கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. வணக்கம், நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பேச போற ஒரு முக்கியமான விஷயம் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம்னா என்ன? இதுக்கும் நம்ம ஜோதிடத்துக்கும் பஞ்சபூதங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம வாழ்க்கையில இது எப்படியெல்லாம் இணைஞ்சு செயல்படுதுன்னு விரிவா பார்ப்போம். பஞ்சாங்கம் என்றால் என்ன? பஞ்சாங்கம் அப்படிங்கிற வார்த்தை பஞ்சானா ஐந்து, அங்கம்னா உறுப்புகள், அதாவது ஐந்து அங்கங்கள்னு அர்த்தம். இது ஒரு பாரம்பரியமான இந்து ஜோதிட கேலண்டர் அல்லது வானியல் நாட்காட்டி. ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் எங்க இருக்கு, நட்சத்திரங்கள் என்ன, திதி, யோகம், கரணம்னு அஞ்சு விஷயங்களை துல்லியமா கணக்கிட்டு சொல்ற ஒரு பெரிய அறிவியல் நூல் இது. சுப காரியங்கள் செய்யறதுக்கு திருவிழா நாட்கள், விரத நாட்கள் இதையெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த பஞ்சாங்கம் தான் நமக்கு வழிகாட்டுது. பழங்காலத்துல நம்ம மகரிஷிகள் அவங்க ஞானத்தால கண்டுபிடிச்ச மிகப்பெரிய விஷயம் இது. ஜோதிடம், பஞ்சபூதம் மற்றும் பஞ்சாங்கத்திற்கு உள்ள தொடர்பு என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். ஜோதிடம் மற்றும் பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்ங்கிறது ஜோதிடத்தோட ஆணிவேர்னே சொல்லலாம். ஒருத்தரோட ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு, கிரகங்கள் எப்படி நகரப்போகுதுன்னு தெரிஞ்சிக்க, சுப முகூர்த்தம் பார்க்க, இது எல்லாத்துக்கும் பஞ்சாங்கத்தோட அஞ்சு பாகங்களும் ரொம்பவே அவசியம். கிரகங்களோட நிலை, நட்சத்திரங்களோட இருப்பு, திதிகளோட தன்மை இதெல்லாம் ஜோதிட பலன்களை நேரடியா பாதிக்கும். பஞ்சபூதம் மற்றும் பஞ்சாங்கம் ஜோதிடம். பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் தான் இந்த பிரபஞ்சத்தோடவும் நம்ம உடலோடவும் அடிப்படை கட்டுமான பொருட்கள். ஜோதிடத்துல ஒவ்வொரு ராசிக்கும், ஒவ்வொரு கிரகத்துக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட பஞ்சபூத தொடர்பு உண்டு. உதாரணத்துக்கு மேஷ ராசி நெருப்பு தத்துவம் அக்னி, கடக ராசி நீர் தத்துவம் ஜல தத்துவம். பஞ்சாங்கத்துல இருக்க ஒவ்வொரு பாகமும் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் மறைமுகமா பஞ்சபூதங்களோட தொடர்புடையது. ஒரு குறிப்பிட்ட நாள்ல இருக்கிற திதி, நட்சத்திரம், யோகம் இதெல்லாம் அந்த நாளோட சக்தியை, எனர்ஜியை தீர்மானிக்குது. இந்த சக்தி பஞ்சபூதங்களோட விகிதாச்சாரத்தை பொறுத்து அமையும். உதாரணமா சில திதிகள் நீர் சக்திக்கு ஏற்றதாவும் சில நட்சத்திரங்கள் நிலசக்திக்கு ஏற்றதாவும் இருக்கும். அதனால ஒரு குறிப்பிட்ட நாள்ல நம்ம செய்யற காரியங்கள் அந்த நாள்ல இருக்கிற பஞ்சபூத சக்தியோட பொருந்தி அதோட விளைவுகளை தீர்மானிக்கும். நம்ம உடல் பஞ்சபூதங்களால ஆனதுனால பஞ்சாங்கத்தோட தினசரி கணக்கீடுகள் நம்ம உடல்ல இருக்கிற இந்த பஞ்சபூதங்களோட சமநிலையை பாதிக்கலாம். சுப முகூர்த்தங்கள் பார்க்கிறதோட நோக்கம் அந்த நாளோட பஞ்சபூத சமநிலையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யற செயல் அதுக்கு ஏற்றதா இருக்குமான்னு உறுதிப்படுத்துறதுதான்.
பஞ்சாங்கத்தின் ஐந்து பாகங்களும் மனித வாழ்க்கையுடன் எப்படி இணைந்து செயல்படுகின்றன? பஞ்சாங்கத்தின் ஐந்து முக்கிய பாகங்கள் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். முதலில் திதி லூனார் டே என்றால் என்ன என்பதை பார்ப்போம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலான தூரம் பன்னிரண்டு டிகிரி மாறும்போது ஒரு திதி உருவாகும். ஒரு சந்திர மாசத்துல முப்பது திதிகள், வளர்பிறை பதினைந்து, தேய்பிறை பதினைந்து இருக்கு. ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தனித்துவமான சக்தி இருக்கு. திதிய பொறுத்து ஒருத்தரோட மனநிலை, ஆரோக்கியம், அவங்க செய்யற காரியங்களோட வெற்றி இதெல்லாம் மாறும். உதாரணத்துக்கு சில திதிகள் சுப காரியங்களுக்கு உகந்தவை, சிலவற்றை தவிர்க்கணும், அஷ்டமி, நவமி போன்றவை. நம்ம பிறந்த திதி நம்மளோட குணம், இயல்பு இதையெல்லாம் தீர்மானிக்கும். வாரம் வீக் டே. ஏழு வார நாட்களும் ஏழு கிரகங்களுக்கும் உரியவை. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. மனித வாழ்க்கையுடன் தொடர்பு. நம்ம பிறந்த கிழமை நம்மளோட குணம், ஆளுமை மற்றும் விதி மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க தலைமை பண்பு கொண்டவங்களாவும், திங்கட்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாவும் இருப்பாங்கன்னு நம்பப்படுது. ஒவ்வொரு வாரமும் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கும். அதனால அந்த கிரகத்தோட சக்தி அந்த நாள்ல செய்யற காரியங்களை பாதிக்கும். நட்சத்திரம் லூனார் மேன்ஷன் ஆஸ்டரிசம். வானத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திர பிரிவுகள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரமும் பதிமூன்று டிகிரி இருபது நிமிடங்கள் அளவு கொண்டது. மனித வாழ்க்கையுடன் தொடர்பு. நம்ம பிறந்த நட்சத்திரம்தான் நம்மளோட அடிப்படை குணம், உடல் அமைப்பு, அதிர்ஷ்டம், உறவுகள் மற்றும் எதிர்கால நிகழ்வுகளை தீர்மானிக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிதேவதை, ஒரு குறிப்பிட்ட குணம் மற்றும் ஒரு மரம் மற்றும் தாவரம் உண்டு. நம்மளோட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் தொழில் சம்பந்தமான விஷயங்களை கணிக்கிறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது. யோகம் லூனி சோலார் கன்ஜங்ஷன். சூரியன் மற்றும் சந்திரனோட மொத்த நீளமான தூரத்தை வச்சு கணக்கிடப்படும் இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு. மனித வாழ்க்கையுடன் தொடர்பு. ஒவ்வொரு யோகத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட சக்தி மற்றும் விளைவு இருக்கு. சில யோகங்கள் சுபமானவை, சில அசுபமானவை. பிறந்த யோகம் ஒருத்தரோட அதிர்ஷ்டம், உறவுகள் மற்றும் வாழ்க்கையில சந்திக்க போற சவால்களை பற்றி ஒரு தெளிவான பார்வையை கொடுக்கும். உதாரணத்துக்கு சித்த யோகம் காரிய சித்திக்கு உகந்தது, விஷ்கம்ப யோகம் அசுபமானது. கரணம் ஹாஃப் லூனார் டே. ஒரு திதியோட பாதியே கரணம். மொத்தம் பதினோரு கரணங்கள் இருக்கு. இதுல ஏழு நிலையானவை சரம் மற்றும் நான்கு நிலையற்றவை ஸ்திரம். மனித வாழ்க்கையுடன் தொடர்பு. கரணம் ஒரு செயலோட இறுதி விளைவை அல்லது தன்மையை தீர்மானிக்குது. ஒரு செயலை தொடங்குறதுக்கு ஏற்ற நேரத்தை தீர்மானிக்க இது உதவுது. ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட குணம் மற்றும் ஒரு அதிதேவதை உண்டு. இது அந்த கரணத்துல செய்யப்படுற காரியங்களோட வெற்றியை அல்லது தோல்வியையும் பாதிக்கும். பாத்தீங்களா நண்பர்களே, பஞ்சாங்கங்கிறது வெறுமனே ஒரு கேலண்டர் இல்ல, அது நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்தையும் ஜோதிடத்தையும் பஞ்சபூதங்களையும் இணைக்கிற ஒரு அற்புதமான அறிவியல். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோல பஞ்சபூதங்களின் தன்மைகள் மனித உடம்பில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.